Hello friends, welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு ரசம் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரசம் பண்ணுறதுக்கு நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சாறு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி. இப்போது ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. பட்டை வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, இந்த அளவில் தான் சேர்க்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகாய், பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை மேலே உள்ள பாட்டை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாமே சேர்த்தாச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ பருப்பு வெந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இதை மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம இதில் பருப்பு தனியாக பருப்பு தண்ணி தனியாக பிரித்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் தக்காளியை தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணியை வடித்து சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் மட்டும்தான் நம்ம ரசம் செய்ய போகிறோம். இப்போது இந்த பருப்புக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் போல் சேர்த்துட்டு கரண்டியால் இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இதே குக்கரில் பருப்பு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளியை தனியாக வெளியே எடுக்கணும். இப்போ இந்த தக்காளி கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையால் மசிச்சுக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நான் ரசம் நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க.
இப்போ பருப்பு தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரசத்தை தாளிச்சிக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் போல் கடுகு, ரெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இதில் ஒரு கால் ஸ்பூன் போல் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பருப்பு ரெடி ஆயிடுச்சு. கடாயில் ரசத்தை தாளிச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் போல் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாயை விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு வெள்ளை பூண்டை தோலோடு தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த ரசத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்மில் இருக்கட்டும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் போல் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்கணும். ரசத்தை நம்ம பொதுவாக கொதிக்க விட மாட்டோம். ஆனால் பருப்பு ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். புளி பருப்பு தண்ணி எல்லாம் ஒன்று சேர்த்து வரணும். இப்போ எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நறுக்குனா கொத்தமல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா மணக்க மணக்க பருப்பு ரசம் தயார். இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரசம் நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ பருப்பு ரசம் பருப்பு ரெண்டுமே தயார். நல்லா சுட சுட சாதத்தோட ரெண்டு ஸ்பூன் பருப்பு போட்டு இந்த ரசத்தையும் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.